ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறதுல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம்லேருந்து எல்லாரும் சபையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மகாலிங்கம் வந்து சந்தோஷமாக வந்து இருக்காங்க. ரெடி பண்ணிட்டாங்க போல இருக்கு. அந்த விஷயத்தை எல்லாத்தையும் சாருமதிக்கு சீராக தரேன்னு சொல்லியிருந்தாங்களே, இதில் இன்றைக்கி கையெழுத்து போட்டுற வேண்டிதான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப சுற்றி இருக்கிற வில்லன் கேங் எல்லாரும் ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நான் வந்து இன்றைக்கி நல்லா வந்து அறுவடை பண்ண போகிறேன், அதுவும் இந்த குடும்பத்தில் என்னோடய கஷ்டங்கள்லாம் தீரப்போகுதுன்னு அந்த இடத்துல சாருமதியோட அப்பா வந்து மனசில் நினச்சிட்டு இருக்கிறப்ப நம்ம ரகுராம் கிட்ட சொல்லி புரிய வைக்கலான்னு, எதுக்கு பெரியப்பா அவசரம், சாமியே உத்தரவு கொடுக்காதப்ப நீங்கள் தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தான் தெரியுது, யோசிச்சு செயல்படுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே, ஏய் அண்ணனே வந்து அவருக்கு தெரியாதா எது நல்லது எது கெட்டதுன்னு, நீ யார் இதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து அவர் என்னென்ன செய்யணும்னு நினச்சாரோ சாருமதிக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு. அந்த இதை வந்து பத்திரமா வந்து என்னோடய மாப்பிள்ளைக்கு கொடுத்ததா தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து வாங்கிக்கிறாப்புல. அப்பாடா இது எல்லாம் எனக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த பேப்பரை எடுத்துகிட்டு அவர் மாட்டுக்கு வந்து போகிறாப்புல. உடனே மகாலிங்கம் வந்து பேசுகிறாங்க, அந்த மாப்பிள்ளைக்கிட்ட போய் எல்லாத்தையும் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவராமன் கிட்ட ஆல்ரெடி நம்ம மாயா வந்து பேசியிருக்காங்க. இப்போ அந்த மாப்பிள்ளைக்கிட்ட மகாலிங்கம் கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். அது அவங்க கிட்ட போயிடுச்சுனாலே இவங்க வித்துருவாங்கன்னு சொல்லிட்டு தான் சிவராமன் நடுவில் வந்து நிற்கிறாரு. மகாலிங்கம் வரத்துக்கு முன்னாடியே, தம்பி அந்த பேப்பர்லாம் நீங்கள் பத்திரமா வச்சுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே மகாலிங்கம் பாட்டமாயிட்டாங்க. அச்சச்சோ என்னடா அது, நான் அந்த பேப்பரை வாங்கி வச்சுக்கலான்னு பார்த்தா இவர் வந்து கேட்குறாங்க, அந்த பேப்பரா நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே வந்து செஞ்சிட்றேன், எனக்கு எந்த பொறுப்பும் இல்லைங்க, எனக்கு தேவையானது நீங்கள் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன, சரி தம்பி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி சிவராமன் வந்து வாங்கிட்டாங்க மாயா சொன்னதுனால. உடனே சரி நல்லது தம்பின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. என்னடா நீ மாட்டுக்கும் அவங்ககிட்ட வந்து கொடுத்துட்ட, நான் என்னங்க பண்ண முடியும், அவங்க மனசறிஞ்சு எவ்வளோ ரூபா வந்து செஞ்சுருக்காங்க, அப்பன்னு பார்த்து முடியாதுன்னு சொல்ல முடியுமா, இல்லை இது என்னோடது நான் இனிமேல் தரமாட்டேன்னு சொல்லி தான் சமாளிக்க முடியுமா, சும்மா இருங்க, அவங்க கௌரவத்தை சம்பாரிச்சாதான் அடுத்தடுத்தது கேட்குறதெல்லாம் கிடைக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே மகாலிங்கம் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப சிவராமன் கிட்ட தானே இருக்குது, வாங்கிக்கலாம் விடுங்க பார்த்துக்கலாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தனாக்கு இன்னமும் கதிர் வேலைக்காரராக தான் இருக்காருங்கிற விஷயம் தெரியாது, முதலாளியாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த தனா யதார்த்தமாக கடை வீதியில் நடந்து போயிட்டுருக்காங்க. நம்ம கதிர் இருக்காப்புல, அவர் ஒவ்வொரு வீட்லேயா வந்து அம்மா எம்டி ஆயிடுச்சாம்மா நான் கொடுத்துட்டு போக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளாக மாற்றி மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டு சைக்கிளில் வந்து தள்ளி வந்துக்கிட்டே இருக்காங்க.
நம்ம மாயா வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா மகாலிங்க நினச்சது நடக்காமையே போயிடுச்சு, எப்படியோ நல்லது நடந்தால் சரிங்கிற மாதிரி சொல்கிறப்ப சீனுக்கு வந்து ஒன்றுமே புரியல. என்னது நம்ம மாயா ஏதாவது பண்ணி தடுத்துருவான்னு பார்த்தா மாயா சொல்கிறது எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறாரே பெரியப்பா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அத்தை மாமா பண்ணுறது எல்லாம் சுத்தமாக வந்து சரியில்லை, அதை நீயே உங்கள் மாமா கிட்ட சொல்ல வேண்டியதானடா, நீங்கள் பண்ணுறதுல எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்னு. மாயா பேச்சுக்கே இங்கே மதிப்பு இல்லையா, நம்மலாம் சொன்னால் யாருடா வந்து கேட்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது விடுங்க பார்த்துக்கலாம், ஆனால் இதெல்லாம் எங்கே போக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சீனுவும் ஜானகி அம்மாவும் தனா வந்து யதார்த்தமாக வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறப்ப கதிர் ஒவ்வொரு வேலையாக வந்து பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கே வந்து பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. அன்றைக்கி யதார்த்தமாக ஒரு வேலை வந்து செஞ்சு கொடுத்தோம், ஆனால் கதிர் தான் இந்த வேலையை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கானா, அவன் டிப்டாப்பாக அங்கே முதலாளியாலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம தனாக்கு தெரிஞ்சோடனே கதிரை வந்து பார்க்குறாங்க. கதிர் முத முதல்ல இந்த கோலத்தில் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து கதிருக்கு ஒன்றும் புரியல, அப்படியே வந்து அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அச்சச்சோ எது என் பொண்டாட்டிக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அது தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது லைட்டாக தனா வந்து ஸ்லிப்பாக பார்க்குறாங்க. டக்குன்னு வந்து தனாவை பிடிச்சிடுறாங்க. என்ன தனா, என்னம்மா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோன்னே பக்கத்து கடையில் உட்கார வச்சு சோடா வந்து வாங்கி தராங்க. என்ன கதிர் என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் அங்கே வேலை பார்த்துட்டு தானே இருந்தேன், இத்தனை நாளாக நீ அங்கே முதலாளின்னு தானடா நினச்சேன், உன்னை டிப்டாப்பாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வீட்டுக்கு போகும்போது ஒரு மாதிரி கிளம்பி போகிற, வரப்போ வந்து சூப்பராக வர, ஆனால் நடுவில் இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா, என்ன தானா பண்ணுறது, எனக்கு கிடைச்சது இதுதான். என்னடா கிடைச்சது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ நீ அந்த ஏஜென்சியோட ஓனர்ரா பார்ட்னர்ரா, அப்படி இருக்கும்போது நீ ஏன்டா இங்கெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, எல்லா வேலையும் உனக்கு யாரா அது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்க சொன்னது அப்படின்னு சொன்னோன்னே அந்த இன்னொரு பார்ட்னர் இருக்கார்ல அவர் எல்லாம் என்னோட வேலைன்னு இதை பொறுப்பை வந்து கொடுத்துட்டாரு, அப்போ நான் மெயின்டைன் பண்ண வேண்டியதானடா, எதுக்குடா நீ ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போகிற, திருப்பி அதே மாதிரி தானடா வந்து ஏஜென்சி நடத்துனதுக்கு அப்புறமேட்டுக்கும் சைக்கிளில் வந்து தள்ளிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் எதுவும் சரியில்லை அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து பேசும்போது அவங்க சொன்ன கண்டிஷன் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மொத்தம் இருபது ரூபா தானா, நம்ம அஞ்சு ரூபா தான் கொடுத்தோம், பாக்கி இன்னொரு அஞ்சு ரூபா கொடுத்தா மட்டும்தான் நான் இங்கேருந்து வெளியில் வர முடியும், இல்லாட்டி கண்டிப்பாக நான் இதே மாதிரி மிதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. டேய் இதுக்காவடா உன்னை வீட்டிலேருந்து டாட்டா காட்டி வழி அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தேன், என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, அதனால தான் ரகுராம் வந்து இன்னமும் கோவமாக இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, விடுதனா எல்லாமே ஒரே இடத்துல இது மாதிரிலாம் இருக்காதுன்னு சொன்னோன்னே, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நானும் உன் கூடயே இருக்கேன், உனக்கு உதவி பண்ணுறேன், அதெல்லாம் எதுவும் வேணாம், நீ வீட்டுக்கு போ, நான் உன்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்டில் மாயா வந்து நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம தனா வந்து கோவத்தில் இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வா, எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட தான் வீட்டில் வந்து பேசணும்னு சொல்லிட்டு மாயா கிட்ட அவங்க கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கதிர் இன்னமும் இந்த அளவுக்கு தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடக்குதே, அவன் நல்லபடியாக அங்கே வந்து தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கான் தான் நினச்சோம், திருப்பி அவன் பழைய வேலையை தான் பார்த்துட்டு இருக்கானா, இதெல்லாம் நியாயமே இல்லை, நான் வேணா போய் பேசட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கதிர்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை வந்து பேசினதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வரைக்கும் பொறுமையாக தான் இருக்க சொல்லியிருக்காப்புலன்னு சொன்னோன்னே வீட்டுக்கு வராங்க. மாயா இருக்காங்க. மாயா நீ இங்கே தான் இருக்கியா? நாம எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எங்கள் அக்கா தான் இங்கே வந்து கேட்கணும். என்னடா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கியே, ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதடா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. மாயா உனக்கு இருக்கிற வசதிக்கு நீ வந்து கொடுத்துருவோமா, ஆனால் உங்ககிட்ட வாங்கியே நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோன்னு தெரியக்கூடாதுமா, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் சொந்த காலில் தான் நான் நிற்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். டேய் என்னடா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத விஷயம்டா, இப்படியெல்லாம் வந்து பிடிவாதமாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது தனா உனக்கு கஷ்டமாக இருக்கா இல்லையா? கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என் புருஷன் வைராக்கியமாக இன்னொரு அஞ்சு ரூபா வந்து சம்பாரித்து கொடுத்துருவேன்னு சொல்கிறாருல, அது வரைக்கும் நாங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் நாடகமும் தந்திரமும் இது எல்லாத்தையும் வந்து சமாளிக்கணும். மகாலிங்கம் வேறு வீட்லேயே வந்து இருக்காப்புல. அச்சச்சோ அவர் வீட்லேயேவா இருக்கார்? ஆமாம், இப்போல்லாம் அவர் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒவ்வொரு வாட்டியும் திட்டத்தை வந்து போட்டுக்கிட்டே இருக்காரா, சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாமா இன்னுமா கண்டுபிடிக்காமல் இருக்காரு? ஆமாம்ப்பா, உங்கள் மாமா தான் எல்லாமே வந்து வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புவார். அந்த பொண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம், நல்லபடியாக வந்து நம்ம எல்லாமே செஞ்சு கொடுக்கணுன்னு உங்கள் அப்பா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி பார்க்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மனசை தளர விட்டுறாத கதிர், நீ கூடிய சீக்கிரம் வந்து முன்னேற்ற பாதையில் வந்து வந்துடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவ்வளோ நேரம் வந்து நான் கஷ்டத்தில் இருந்தேன், ஆனால் அந்த கஷ்டத்தை இப்போ தான் மாயா பேசினதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போச்சுங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.